அனைவருக்கும் வணக்கம். புலிக்கு வந்து கல்யாணங்க. அப்புறம் எல்லாரும் ரிசப்ஷன் நின்றுட்டு இருக்குது புலி. எல்லா விலங்கும் போய் வாழ்த்து சொல்கிறாங்க. ஆனால் எந்த விலங்கும் கிட்ட போய் சொல்லலை. ஏன்னா பயம், புலி இல்லை கடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு நாலு அடி தள்ளி நின்று வாழ்த்து சொல்லிட்டு போகிறாங்க எல்லா விலங்குகளுமே. ஈவன் யானை, காண்டா மிருகம், எந்த வில எல்லாமே வந்து நாலு அடி தள்ளி நின்று சொல்லிட்டு போகுது. ஆனால் ஒரே ஒரு பூனை மட்டும் பார்த்தீங்கன்னா குடுகுடுன்னு கிட்ட போகுது. கொஞ்சம் கூட பயம் இல்லாம கிட்ட போய் வாழ்த்து சொல்லுது. புலிக்கு பயங்கரமாக ஆத்திரம். உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் கிட்ட வந்து வாழ்த்து சொல்வ, என்னை கண்டு கொஞ்சம் கூட பயம் இல்லையா அப்படின்னு கேட்குது. உடனே அந்த பூனை சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், டே மடையா, நானும் புலிதாண்டா கல்யாணத்துக்கு முன்னாடி, இப்போ தாண்டா பூனை ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? புலியை கூட பூனையாக மாற்றும் வல்லமை கொண்டவர்கள் நம் நாட்டு பெண்கள். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.